ரெண்டு குட்டி ஆடு என்ன?
ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடு, நல்ல முக சேப்லாம் நல்ல நீளமா இருக்கா என்ன?
ஆமா,
நல்ல கொடியாடு.
கொடியாடு என்ன?
கொடியாடு.
குட்டி ரெண்டு என்ன குட்டிண்ணே? குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டு கிராம் ஆமா, கிராம.
ரெண்டுமே கிடாமரி. போட்டு நாள் இருக்கும் உங்களுக்கு குட்டி போட்டு?
நாலு ஒரு அஞ்சு மாசம் இருக்கும் போட்டு குட்டி.
அஞ்சு மாசம் இருக்கும். ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி.
என்ன விலை சொன்னாங்க முதல்ல, எப்படி கேட்டீங்க?
முப்பத்தி ரெண்டு சொன்னாப்புல.
முதல்ல அவங்க சொன்னது முப்பத்தி ரெண்டு.
ஆமா.
சரி.
நான் கேட்டேன் இருபத்தெட்டு கேட்டேன்.
ஆ
இருபத்தி ஒன்பது முடிஞ்சுது.
இருபத்தி ஒன்பதாயிரம். சரி, எனக்கு பிரிச்சு விலை சொல்லுங்க.
இது குட்டி ரெண்டும் பதினாலு ரூபா.
ஏழு ஏழு பதினாலு ரூபா.
ஆ மீதி
அது ஆடு
மூணு மாசத்துல துட்டு எடுத்துடலாம்.
மூணு மாசத்துல இதை எடுத்துக்கிடலாம்.
ஓ, எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
கிடாமரில்
இந்த கிடாமரியில எடுத்துடலாம். ஆ, நல்ல நீள வளமா இருக்கு என்ன?
நல்லா வளரும். குட்டி நல்லா வளர்ந்துருக்குல்ல.
ஆ, அடுத்த இதுல நம்ம லாபத்தை பார்த்தோம்.
லாபத்தை பார்த்துக்கலாம்.
கிராமரினா இதுல லாபம்.
எந்த ஊர் போகுது? திருநெல்வேலி பொன்னாங்குடி. வளர்ப்புக்கு பண்ணைக்கு போகுது. ஒவ்வொரு ஆடும் என்ன விலைக்கு?
தான் பண்ணைக்கலாம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு ஆடும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு, பதினஞ்சு, பதிமூணு, ஒவ்வொன்றும் ஒரு ரேட்ல அப்படி எடுத்திருக்கு.
ஒவ்வொரு ரேட்டு. எல்லாருமே சின்ன குட்டியா வாங்கி வளர்ப்பாங்க, நீங்க பெருசா வாங்கி
சின்ன குட்டியை வாங்கி அதை கடந்து மேய்ச்சிக்கிட்டு பால் கொடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு கிடக்கணும். இது சென ஆடுன்னு வைங்க, கொண்டு போய் கொண்டு போய் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ஈனும். அது அது குட்டியை பாத்துக்கிறோம். நமக்கு அது ஆறு மாசத்துல டபுள் வருமானம் ஆயிரும்.
சரி சரி.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் பெரிய ஆடா எடுக்கிறது.
என்ன விலைக்கு முடிஞ்சது எல்லாம் டோட்டல் எஸ்டிமேட்?
மொத்தமா வாங்கல, ஒன்னும் ஒரு இடத்துல பதினஞ்சு பதினாலு, ஒரு ரெண்டு ஆடு மட்டும் முப்பது ரூபாய்க்கு மொத்தமா வாங்கிடணும். ஆமா ஆமா.
ஆடு நல்லா இருக்கா என்ன? குட்டி கிடையாது தானே?
குட்டி பிரிச்சுட்டாங்க.
ஆ, பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு சேர்ற மாதிரி தான்.
பல்லு சேர்ந்துட்டு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு ஐநூறு. பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
ரைட். குட்டி கிடையாது. சென்னை எதுவும் இருக்கா இல்லையா?
அது தெரியாது.
தெரியும்.
வாழ்க்கை தான் வாங்கி.
குட்டியோடையும் வாங்கல, சென்னையாவும் வாங்கல, கிடா குட்டியும் வாங்கல.
ஆ. ஆமா.
இந்த ஆட்டம் வாங்கினா என்ன கணக்கு?
இது ஒரு ஆடு கு- குட்டி பால் தேவை.
சரி.
அதுக்காக வாங்க.
இதுல பால் இருக்கிறதுனால வாங்கிட்டு போறீங்க என்ன?
நான் எனக்கு சாத்தான்குளம் பக்கம்.
சரி, நம்ம இப்ப நம்ம வீடியோ பார்த்தா வந்திருக்கீங்க.
ஆமா.
சாத்தான்குளத்துல இருந்து இங்க.
ஆமா, கார் பிடிச்சிட்டுலாம் வந்திருக்கோம்.
ஆ, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
ஏன்னா ரெண்டு குட்டி வாங்கணும்னு வந்து ரெண்டு குட்டி வாங்கியாச்சு.
சரி, பொட்டையா கிடாவா?
கிடா.
ஆ, கார் பிடிச்சி வந்தாச்சு என்ன?
ஆமா ஆமா.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டும் பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம்.
ஆமா.
ஆ, சரி, எப்படி இருக்கு வீடியோல பாக்குறதுக்கு? எப்படி இருக்கு வீடியோ? எப்படி உங்களுக்கு பயனா இருக்கு?
வீடியோ சூப்பரா இருக்குனே.
நல்லா இருக்கா?
உடனே போய் பார்க்கணும், உங்களை போன் நம்பர் பண்ணி கேட்கணும் அப்படின்னு மாதிரி இருக்கு.
சரி, ரைட்.
குற்றாலத்துக்கு வருஷம் வருஷம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி போவோம்.
சரி.
பையங்க பதினெட்டு பேரு, ஆளுக்கு ஒரு கிலோ கறி.
ஆ. சரி.
நல்லா எல்லா அருவியும் குளிச்சுட்டு ஜம்முன்னு கறி சாப்பாடு சாப்பிட்டு வந்துருவோம்.
பதினாறு ரூபா சொன்னாங்க.
சரி.
கடைசியில அந்த அந்த பேசி பதிமூணு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
பதிமூணாயிரம் ரூபாய் காயடிச்சுக்கிட்டா.
ஆமா.
எதுக்காக எதுக்காக பிடிச்சிருக்கு?
இது டூருக்கு பசங்க கொண்டு போறாங்க குற்றாலத்துக்கு.
குற்றாலத்துக்கு?
ஆமா, போய் அங்க போய் வருஷம் வருஷம் அடிக்கிறது.
அப்படியா?
ஆமா, பசங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து.
அப்ப ஒரு நாள் தங்கலாம் அப்போ.
ஆமா, பதினஞ்சு பேரு.
சரி.
ஆளுக்கு ஒரு கிலோ கறி கணக்கு பண்ணி பிடிச்சிருக்கு.
குற்றாலத்துக்கு போனா ஒரு கிலோ கறி காணாத ஆளுக்கு.
நாலு போதும் போதும் எடுத்துருக்கோம். கோழி பொரிக்க எல்லாம் சேர்த்து தான் பிடிச்சிருக்கு.
ஆ சரி ரைட்டு.
ஆனா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஆ
இது ரெண்டா ரெண்டாவது வாரம் வாரம் போன வாரம் வந்து ஒண்ணும் கிடைக்கல.
சரி, அவங்க சொன்னது
இந்த வாரம் வந்து பத்து. அடுத்த வருஷம் வளர்ப்பு சொன்னா பதினாறு.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
மூணு மூணு ரூபா குறைச்சாச்சு, பதிமூணு தான் பிடிச்சிருக்கு.
பதிமூணுக்கு முடிச்சிருக்கேண்ணா. பதிமூணாயிரம் ரூபா பதினஞ்சு கிலோ கறி. என்ன
தூத்துக்குடி மாவட்டம் முக்காணி.
வியாபாரி தானா?
ஆமா, வியாபாரி தான்.
அன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஆறு குட்டி கொண்டு வந்தேன்.
ஆறு, மூணு தான் இருக்கு.
மூணு வித்தாச்சு.
மூணு வித்தாச்சு, மூணு கிடக்கு.
ஆமா,
அது அது ஒரு நல்ல பாலாடு சினையா இருக்கும் உங்களுக்கு.
செனாடு செனாடு நிறைய சென்னை ஒரு வாரத்துல ஏனிரும்.
பக்கத்துல வைங்க. நல்ல நிற சினையா இருக்கும் உங்களுக்கு. ஆ நல்ல மடுக்கட்டோட இருக்கு.
ஆ,
பல்லுலாம் எப்படிதான் இருக்கு?
பல்லு ஆறு பல்லா இருக்கு.
பல்லு ஆறு பல்லு. இந்த ஆடு மட்டும் என்ன சொல்றீங்க?
ஆமா, ஆடு மட்டும் பதினஞ்சு ஐநூறு.
சொல்றது பதினஞ்சு ஐநூறு.
ஆமா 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 ஆமா.
அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம். நல்ல பாலாட்டு இருக்கும், குட்டியை வளர்த்துறோம்.
நல்ல
இது மூணுமே கிடா குட்டியா?
இது ஒரு கிடா குட்டி, ரெண்டு புற குட்டி.
ரெண்டு புருவை. இந்த புருவை ரெண்டு என்ன சொல்றீங்க?
ஆமா, புற ரெண்டு ஒன்பது ரூபான்னு கொடுத்துடணுண்ணே.
ஒன்பதாயிரம்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, இது ஒரு அஞ்சு ஐநூறுரூவா கொடுத்துட வேண்டியதா கிடா குட்டி.
இது அஞ்சு ஐநூறு. எல்லாமே நார்மலான விலை தான்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்?
இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல. வியாபாரிக்கு பரவாயில்லையா, வாங்குறவங்களுக்கு பரவாயில்லையா?
வியாபாரிக்கும் பரவாயில்ல, மக்களுக்கும் பரவாயில்ல.
பரவாயில்ல. பதினெட்டாயிரம் ஒரே ஒரு கிடா, காயடிச்ச கிடா.
ஆமா ஆமா.
ஆஹ் நல்லா இருக்கு. ஆஹ் எந்த ஊர் போகுது?
மேலமணிமேன்
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
மேலமணிமேன்
இல்ல என்ன தேவைக்காக? கோயிலுக்கா, வளர்ப்புக்கா?
கோயில் கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆமா,
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு சும்மா வாங்கிட்டோம்மா.
உயரம், கலரு, விலை, எடை?
விலை எல்லாம் பத்து இருபது கிலோ வரும்.
ஆ
ஆமா, வீட்டுக்கு கேட்டு போகுது கேட்டாதான்.
போதும். சரி சரி. முதல்ல எப்படி சொன்னாங்க?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்கண்ணே.
சரி, இருபத்தி மூணு ரூபா சொன்னதை பதி பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆமா, பதினெட்டு. ஆமா,
எடை எவ்வளவு நேரம் இருக்கும்? இருபது கிலோ இருக்குமா?
ஆ வரும், இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ. ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஐநூறுக்கு
ஒரே ஒரு கிடா தான், காயடிச்ச கிடா, கரும்போர் கிடா.
கிடாய் குட்டி. ஆமா, இது பொட்டை குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடியுது.
இது மூவாயிரத்தி ஐநூறா?
ஆமா,
சரி, கிடா எதுக்காக வாங்கியிருக்கீங்க? பொட்டை குட்டியை
கிடாய் வந்து கோயிலுக்கு வேண்டுதல் இருக்கு, வள இல்லை கோயிலுக்கு அப்படி கொடுக்குற மாதிரி.
வளர்த்து கொண்டு போறதா உடனே? சரி
இது பொட்டைக்குட்டி வந்து நாங்கள் வளர்க்கலான்னு ஒரு ஐடியால இருக்கோம்.
சரி. அது ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க?
ஏற்கனவே ஆடு எங்கிட்ட ஒரு ஆடு இருக்கு, துணைக்கு ஒரு ஆடு வாங்குவோம்னு வாங்கியிருக்கோம்.
ஆ சரி சரி. விலைவாசிலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசிலாம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, போன வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்ல, நம்ம பேரம் பேசி வாங்குற அளவுக்கு இருக்கு.
அவங்க
என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து இருபதாயிரம். ஆ போதும் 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 போதும். ஆ சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
ஐயோ
அதெல்லாம் வாங்கி பேச.
புதியமுத்தூர்னு உங்க லோக்கல்ல கோயில் கூட வருதோ?
ஆ, புதியம்புத்தூர் தான். ஆமாம்
நிறைய கடாக்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு கோயில் கொடை.
ஆமாம்.
இது எப்படி வாங்கியிருக்கீங்க? என்ன விலை?
இது இருபத்தி மூணு ரூபாயின்னு வாங்கிக்கிறேன்.
இருபத்தி மூவாயிரம்.
மூணு மூவாயிரம்.
அவங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு விலை குறைக்க முடிஞ்சது?
ஆ,
அவங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு விலை குறைக்க முடியும்?
அஞ்சாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா குறைச்சிங்க.
ஐயாயிரம் ரூபா.
என்ன கணக்குல குறைச்சிங்க விலைய?
இருபத்தி எட்டு ரூபா. இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு பிடிச்சேன்.
இருபத்தி எட்டு சொன்னதை இருபத்தி மூணு.
மூணு.
இட மதிப்பு பாத்தீங்களா?
இடம் முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ வரும். ரெண்டும் கிடா. இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் கிடாவா இருக்குமே, ஒரு வருஷத்துக்கு கிடாவா இருக்க.
ஆமா,
ஆ, எதுக்காக என்ன வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடை. கோயில் கொடை.
கோயில் குடைக்கு. எத்தனை கிலோ கறி எதிர்பார்த்தீங்க?
ஒரு ரெண்டு சேர்த்து முப்பது கிலோ.
ரெண்டும் சேர்த்து முப்பது கிலோ. என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கினீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, ரெண்டையும் சேர்த்து நீங்க முடிச்ச விலை இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு.
என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ, பதினாறாயிரம்.
ஆமாம்.
பதினாறாயிரம். நல்ல வித்தியாசமான கலர்ல ஒரு கிடா, காயடிக்காத கிடா.
ஆமாம். ஆமாண்ணே.
ஆ, எதுக்காக என்ன வாங்கியிருக்கீங்க?
என்னண்ணே?
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஆட்டுக்காக வாங்கியிருக்கேன்.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு எல்லாரும் இந்த கரும்போரு பிள்ளைப்போரு அந்த மாதிரி வாங்குவாங்க.
வாங்குவாங்க, கிடைக்கல, அதனால இதை வாங்கியிருக்கேன்.
கிடைக்கல, பெருமா என்ன விலை தொட்டி? தொட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு ஐநூறு. மூவாயிரத்தி ஐநூறு. எத்தனை அடி நீளம் இது? ஒன்பது அடி நீளம், மூவாயிரத்தி ஐநூறா? சரி, எப்படி வாங்கியிருக்கீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க, என்ன விலை?
கோயிலுக்கு பேரனுக்கு மொட்டை போட கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி,
ரெண்டும் ஐம்பது ரூபா.
ரெண்டும் சேர்த்து ஐம்பதாயிரம்.
ஆமாம், தந்தாங்க.
ஆ, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எவ்வளவு எடையில இருக்கணும், என்ன விலையில இருக்கணும், எத்தனை கிலோ கறி இருக்கணும்?
கிலோ ஆயிரம் ரூபா ரேட்டு தான் விழுது.
உங்க வந்து எங்க வந்து வாங்கினாலும் கிலோ ஆயிரம் ரூபா தான்.
ஐம்பது. ஆமாம்
சரி சரி, அது நல்ல தெளிவா நல்ல உயரமா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ, ரெண்டு எவ்வளவு சொன்னாங்க முதல்ல?
இதில் ஒரு குட்டியை வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி.
இதை இதை இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
ஆ சரி, ஒரே வியாபாரிட்ட ரெண்டும் சேர்த்து ஐம்பது.
கடையில் ஐம்பது ரூபான்னு முடியும். ஆமாம்,
இட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
விட ஐம்பத்தி ரெண்டு கிலோ, ஐம்பத்தி மூணு கிலோ.
நீங்க எதிர்பார்த்த கிலோ வந்துடும்.
ஆ ஆமாம்.
என்ன? அது ரெண்டும் இது ரெண்டும் பதிமூணு, கெடா வந்து பதினேழு. எந்த ஊர் போகுது? முத்தையாபுரம். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி.
ரைட்டு.
ஆமா, வந்தோம்.
எத்தனை? ரெண்டு உருப்படியா மொத்தம்?
ஆமா, மொத்தம் ரெண்டு உருப்படி, ஒரு சின்ன மாதிரி பம்மரி.
ஓ, ரெண்டு உருப்படி. அங்க கையில ஒண்ணு வச்சிருக்கீங்களா, செம்மறி குட்டி, பொட்டு குட்டி.
ஆமா, பொட்டு பொட்டு குட்டி ஆசையா வாங்கியாச்சு.
இது இதோட குட்டியா இது?
ஆமா,
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது இந்த ஜோடி?
அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ஐநூறுன்னு முடிஞ்சிச்சு.
சரி, பத்து ஐநூறு.
ஆமா, இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, நாங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ரைட். இந்த குட்டி? சரி, ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆமா,
திருநெல்வேலியில இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கான காரணம் என்ன?
அதாவது எப்படின்னா இது வந்து காட்டு பிறவி நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஆமா, வெள்ளாட்டம் குட்டி பத்தியில கொஞ்சம் வளர்க்க நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஆ சந்தோஷமா இருக்கும்.
ஒரு பெரிய பொட்டி வந்தோம்.
சரி
விடிய காலம் ஏழு மணிக்கு தான் கிளம்புனோம். வரவா வராண்டாமனு இருந்தோம், கிளம்பி வந்தாச்சு.
சரி. ஒரே ஒரு ஒரு குட்டி ஆடுண்ணே. ஒரு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடா?
ஆ, ஒரு குட்டி, ரெண்டு குட்டியில் ஒன்று ஒரு குட்டி இறந்து போச்சு.
ஓ, ஒரு குட்டி இதாயிட்டுண்ணே.
ஆமாம்,
சரி, ஒரு குட்டி என்ன குட்டி?
பொம்மரி.
பொம்மரி.
ம்,
ஆ, என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, பதினேழு சொன்னதா பதினாலு.
ஆமாம்,
சரி, ஆடு எப்படி இருக்கு? பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆறு பல்லு, ரெண்டு மாதம் செனை,
ஆறு பல்லு. சரி, ஒரு ரெண்டு மாசம் செனை வரையா? அந்த குட்டி இன்னும் வளரலையே, அதுக்குள்ள செனை என்ன?
ஒரு மாதம் ஒரு
ஆ சரி, எந்த ஊருக்கு போகுது?
கிடா விழுந்துட்டான். வள்ளியூர் போகுது.
வள்ளியூர். எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தான் இருக்குது.
சம்பளம் தான்.
கிடா மறிகளுக்கு தான் ரேட்டு.
கிடாமரிக்கு தான் ரேட்டு என்ன? இது என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது?
இது பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரி, பதினொன்னு.
பதினோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம். ஆமா.
சரி சரி. இதுக்கு இப்போ குட்டி கிடையாதா?
இது குட்டி கிடையாது, செனை.
சரியா இருக்கு. நல்லா பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்களே.
ஆமா,
இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸ் தான் வாங்குவீங்களா?
இந்த மாதிரி சைஸ் வாங்க தான் இங்க வந்திருக்கு.
ஏன் இந்த மாதிரி சைஸ் வாங்கினா லாபமா? எப்படி?
நம்மளுக்கு கொடியாடு மேல லாபம். மரியெல்லாம் நல்லா சொட்டை சொட்டையா போடும்.
நல்லா விற்கலாம், நல்ல விலைக்கு போகும்ண்ணே. ஜோடி பனிரெண்டாயிரம். ரெண்டும் பொட்டையா கிடாவா?
பொட்டை.
ரெண்டும் பொட்டை குட்டி, ஜோடி பனிரெண்டாயிரம். அது ரெண்டும் இரண்டும் பத்தாயிரம். ரெண்டும் கிடா குட்டி. ஒரு ரெண்டரை மாசம் இருக்கும்ண்ணே. ரெண்டரை மாசம் குட்டி, ஜோடி பத்தாயிரம். பத்தாயிரம் கிடாமரி பொம்மரி பத்தாயிரம். பதினொன்னு ஐநூறு. இதுவும் பத்தாயிரம்.
பத்தாயிரம்
மொத்தமா வாங்கியிருக்கீங்க. முப்பது கிட்ட வாங்கியாச்சா என்ன? எந்த ஊர் போகுது? உப்புளி வேட்டி. உடன்குடியில இருந்தா?
ஆமா, வடங்குடியில வரோம்.
சரி, நல்ல கிடா ஒண்ணு வாங்கியிருக்கீங்களே?
ஆமா, ஆட்டுக்கு வாங்கியிருக்கு.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு பார்த்து வாங்கினது எப்படி வாங்குனீங்க? எப்படி இருக்கணும்?
அது ஆட்டுக்கு நல்ல கிடா பார்த்து வாங்கணும். ரெண்டு ஏழாம் வயசா பார்த்து வாங்கணும்.
கலர்லாம் எப்படி இருக்கணும்?
ரெண்டே பல்லு தான், ஏழாம் வயசா.
ரெண்டு பல்லுன்னு ஆ, கலர்லாம் எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு கிடாக்கு.
சிலர் வந்து இப்போ பர்டிகுலரா இந்தந்த கலர் தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே.
பிள்ளைப்பொரு கலர் தான் பார்த்து வாங்கணும்.
அப்படியா?
ஆமா, எல்லாம்
நல்லா நல்லா மூணு கலர்ல இருக்குண்ணே. கருப்பு, வெள்ளை, செவலை, ரெண்டே பல்லு கிடா.
மூணு கலருமே கலந்து
என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி வாங்க? இருபத்தி அஞ்சு கேட்டதை இருபத்தி
இருபத்தொன்னு ஐநூறு முடிஞ்சிருக்கு.
எவ்வளவு ஆட்டுக்கு ஒரு கிடா நம்ம போட்டுக்கலாம்?
பத்து ஆடு பதினஞ்சு ஆடு இந்த ஒத்து கடா போட்டுக்கலாம்.
ஏன் அந்த உடங்குடின்னா அதுக்கு பக்கத்துல நமக்கு நிறைய சந்தைகள் இருக்கு. அது
அங்க எல்லாமே அமையல, இங்கதான் வந்து அமைச்சிருக்கு. நீளமா எல்லாம் அமைச்சிருக்கு. அங்க எல்லாமே இங்கதான் வந்து வாங்கியிருக்கோம்.
அப்படியா? இங்கதான் நல்லா இருக்கும்ண்ணே.
இங்கதான் நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
உடன்குடியில இருந்து வரோம்.
உடன்குடியில இருந்து
ஆமா, உடன்குடியில இருந்து இங்க வந்து வாங்க வரோம்.
ஏன் அந்த ஆர்டினரி சந்தையெல்லாம்
இல்ல இல்ல, ஆர்டினரி இதுல விட்டு இங்கதான் நல்லாட்டு வரோம்ட்டு இங்க வந்து வாங்க.
அப்படியா? நீங்க நினைச்ச போய் அமைஞ்சதா எப்படி?
அந்த மாதிரி அமைஞ்சிட்டு.
எல்லாரும் கிடா குட்டி வாங்குறாங்களே, ரெண்டு குட்டி ஆடு வாங்கிருக்கீங்களே நீங்க?
ரெண்டு குட்டியோட தான் நல்லா இருக்கு. செட்டோட
என்ன காரணம்? என்ன ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கிடா குட்டி இருந்துச்சுன்னா பிந்தி நம்மளுக்கு ஆட்டுக்கு ஆகும் அப்படிங்கிற காட்சி மாப்பிள்ளை கடைக்கு ஆகணும்.
ரெண்டு குட்டி ஆடு தனியா ஒரு குட்டி வாங்கிருக்கீங்க. சரி, எவ்வளவு முடிஞ்சதுன்னா? ரெண்டு குட்டி ஆடு எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இருபத்தி இருபத்தி ஒன்றரை.
மூணையும் சேர்த்து.
ஆ, இந்த மூணு
மூணும் சேர்த்து இருபத்தி ஒன்றரை.
இருபத்தி ஒன்றரை ஆமா, இருபத்தி ஒன்னு ஐநூறு.
ஒரு ஆடு. இருபத்தி ஒன்னு ஐநூறு.
ஆ.
இதுல எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட் ஒரு
ஒரு ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. இன்னொரு குட்டி அப்போ?
இந்த குட்டி தனியா ஆறு ஐநூறுக்கு தனியா.
அது என்ன குட்டி?
அது புருவ குட்டி. அதான் ஆமா.
அது புருவை. சரி சரி சரி. ரெண்டு குட்டி ஆடு. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. அடுத்து சினையா இருக்கும்.
ஆமா ஆமா, ஜனம் இருக்கும். ஜனம்.
எப்போதும் இருந்து வரேன். நான் வந்து கிடாமரி.
ஒரே ஒரு பால்குடி குட்டி, கிடா குட்டி.
ஆமா.
இதை ஏன் வாங்கிட்டு போறீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கிருக்கலாம்ல.
தாயாடு இருக்கு.
ஓ, அப்படியா? அதுக்குள்ள குட்டி
அது இறந்துருச்சு, அதனால இது போட்டு வளர்க்கலாம்னு கொண்டு ஆமா.
இதை சேர்த்து விடலாம்னு பாக்குறீங்க. காலையிலே வந்துட்டீங்களே, சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருந்தீங்க.
ஆமா ஆமா, வேலைக்கு போயிட்டு அப்படியே வரேன்.
ஒன்னும் அமையல, இதான் அமைஞ்சிருக்கு.
இது மட்டும் தான் அமைஞ்சிச்சு.
சரி, என்ன சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது மூணு ரூபா சொன்னாங்க.
சரி, சொன்னது மூவாயிரம்.
ஆமா.
இது
முடிஞ்சது ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு.
இரநூறு. இரநூறு.
ஆயிரத்தி இரநூறுக்கு முடிஞ்சிருக்கு. சரி சரி, ஓகே. வீட்டுல உள்ள குட்டியா?
ஆமா.
ஆ, வீட்டுல எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு முப்பது ஆடு வச்சிருக்கேன்.
முப்பது ஆடு வச்சு நீங்களே கொண்டு வந்துட்டீங்க விற்கிறதுக்கு.
ஆமா.
சரி, எல்லாமே கட்ட கடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாமே கிடாமரி.
எல்லாம் கடா குட்டி நல்லா இருக்கு. அப்போ தாயும் சூப்பரா வச்சிருப்பீங்களா?
ஆமா. அதுல
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி? மூணு மாசம் இருக்குமா?
மூணு மாசம் குட்டிட்டேன்.
சரி, என்ன சொன்னீங்க முதல்ல ஜோடி?
ஜோடி பதினாலு ரூபா சொன்னேன்.
சரி.
பன்னெண்டு வரை கேள்வி.
சரி, எது வரைக்கும் விட்டு விட்டீங்களா விடலையா?
விடல.
ஏன்?
பன்னெண்டு ஐநூறுனா கொடுக்கணும் ஜோடி.
ஜோடி பன்னிரெண்டு ஐநூறுனா கையில கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்கீங்க. விலை நினைச்ச விலை கிடைக்கல.
கிடைக்கல.
ரெண்டாவது வீட்டுக்கு போகுது.
வீட்டுக்கு போகுது.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க குமரெட்டியாபுரம், வீரவண்டியாபுரம்.
குமார ரெட்டியாபுரம்.
ஆமா.
ரைட். ஒரே ஒரு கிடா.
ஒரே ஒரு கடா.
காய் அடிச்சதா இல்லையா?
காய் அடிச்சுதான். காய் அடிச்சு காய் அடிச்சு.
காய் அடிச்சதுதான். நல்ல வித்தியாசமான கலர். என்ன என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினாறு பதினேழு சொன்னாங்க.
சரி.
பதினாறுக்கு முடிச்சோம்.
பதினேழு சொன்னதா பதினாறு. என்ன தேவைக்காக போகுது?
கோயில் கோயில் போகுது.
கோயில் கூட. கோயில் கூட சீசன் இன்னும் முடியல.
ஒவ்வொரு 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 கோயில்.
ஒவ்வொருக்கு போகுது.
குலதெய்வம் கோயில், குலதெய்வம் கோயில்.
அண்ணா ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி ஏழு ரூபாயா? அப்போ மூணாயிரம் ரூபாண்ணா. ஜோடி ஏழு ரூபா முடிஞ்சிருக்கு. எல்லாமே கடா குட்டியா? கொட்டை இருக்கா? கொட்டை இருக்கு, கடாயும் இருக்கு.